ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஒரு பெண் கர்ப்பம் அடைஞ்ச உடனே அவங்களுக்கு வரக்கூடிய சிம்டம்ஸ் ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் எல்லோருக்கும் கண்டிப்பாக வருமா? இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தால் தான் நான் ப்ரெக்னெண்ட்டா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதாவது ஒரு பெண்ணுக்கு மொதல் குழந்தைக்கு எந்த சிம்டம்ஸும் இருக்காது, ஆனால் செகண்ட் பேபிக்கு நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேபிக்கு நிறைய சிம்டம்ஸ் இருக்கும், ஆனால் செகண்ட் பேபிக்கு எந்த சிம்டம்ஸ் இருக்காது. ஸோ ஒரு ஒரு பெண்களுக்கும் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு மூணு சிம்டம்ஸ் வந்து எல்லா பெண்களுக்குமே காமனாக இருக்கும். இந்த சிம்டம்ஸ் வந்துட்டு எல்லாருக்கும் அவங்க ஃபஸ்ட்டு பேபியாக இருக்கட்டும் இல்லை செகண்ட் பேபியாக இருக்கட்டும், இந்த சிம்டம்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு காமனாக இருக்கும். ஓவலேஷன் டைமில் உங்களுக்கு கரு உண்டாயிருச்சு, அதாவது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் ஓவலேஷன் ஆரம்பித்ததுலேருந்து ரெண்டு வாரங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு பெயினாக இருக்கும், அதாவது கை கால் வலி அதிகமாக இருக்கும். இந்த வாமிட்டிங் போக ஒரு முக்கியமான சிம்டம்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா நம்ம மார்பகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ப்ரெக்னென்சி ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாகிறத ஹெச்சிசிஜின்னு சொல்லுவோம். இந்த ஹெச்சிசிஜி ஹார்மோன் எப்போ நம்ம உடம்புல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பதிதல் நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பதிதல் நிகழ்வுன்னா நமக்கு வந்து ஓவலேஷன் முடிஞ்சு ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே நம்ம உடம்புல வந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கும். அதுதான் வந்துட்டு கருப்பதிதல்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பதிதல் நிகழ்வு நடந்து முடிஞ்ச பிறகு தான் இந்த ஹெச்சிசிஜி இந்த ஹார்மோன் வந்து வர ஆரம்பிக்கும் சில பேருக்கு. இந்த ஓவலேஷன் நடந்து ஒரு வாரம் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் பிரெஸ்ட்டு வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். ஸோ நமக்கு பீரியட்ஸ் டைமும் நம்ம பிரெஸ்ட்டு வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். இது வந்து காமன் தான். நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நம்ம பிரெஸ்ட்டு பெயின் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓவலேஷன் முடிஞ்சதுலேருந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் எப்போ வேணாலும் இந்த பெயின் வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஓவலேஷன் முடிஞ்சு இப்போ நீங்கள் வந்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு இருபத்தொரு நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு ஹெவியாக இருக்கும், ரொம்ப பெயினாக இருக்கும். உங்களோட அந்த மார்பகத்தில் அந்த நிப்பிள் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், தொட்டால் கூட உங்களுக்கு ரொம்ப பெயினாக ஃபீல் ஆகும். இது ஏன் இப்படி உங்களுக்கு அந்த மாதிரி பெயின் ஆகுதுன்னா, நான் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஹார்மோன் சேஞ்சஸ்னால மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி சேஞ்சஸ் தெரியுது. ஹார்மோன் சேஞ்சஸ் நடந்த உடனேயே இந்த உடம்பு வந்து ப்ரெக்னென்சிக்கு நம்மளை தயார்படுத்தும், அதாவது கர்ப்பப்பையை விரிவடைய ஆரம்பிக்கும். ஓவலேஷன்லேருந்து ஒன்றுலேருந்து ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது, நீங்கள் வந்து பேபிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு இதனால் வரைக்கும் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்காது, இப்போ புதுசு புதுசான உங்களுக்கு சிம்டம்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் ரெண்டு வாரத்துக்குள்ளே உங்கள் ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து எடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு ஓவலேஷன் முடிஞ்சு ஒரு ஏழு எட்டு நாள்லேயே உங்களுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா நீங்கள் மீதி இருக்கக்கூடிய நாட்களில் ரொம்பவே நீங்கள் கவனமாக இருக்கணும். இதனால் வரைக்கும் நீங்கள் உங்கள் பீரியட் டேட்டில் நீங்கள் இந்த மாதிரி சிம்டம்ஸ் பார்த்ததில்ல, இப்போ திடீர்னு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் தெரியுதுன்னா நீங்கள் அந்த டைமில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ரெக்னன்சி சம்மந்தப்பட்ட இல்லை ஓவலேஷன் சம்மந்தப்பட்ட டவுட் ஏதாவது இருக்குன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.